பிள்ளைகளோடையே அவங்க பெற்றோர்கள் வந்தால் கூடிய வந்துருங்க. பிள்ளைகள் வருகிற போது, பரிசு பெறுகிற போது அவங்க பெற்றோரும் வந்துடணும். சுமித்ரா 7ஆம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, கோனேரி குப்பம். டாலரை போடு, டாலர்.
எடுத்தீங்களா? கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வந்து எடுங்க.
அடுத்து சுஸ்மிதா. குழந்தையும் கூட வரணும், பெற்றோரும் கூட வரணும். சுஸ்மிதா. அம்மா அவங்கள உட்கார சொல்லு. தம்பி அவங்கள உட்கார சொல்லு. சுஸ்மிதா 8ஆம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, கோனேரி குப்பம். Thank you. ஏ தியா 8ஆம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, கோனேரி குப்பம். அவங்களுடைய பெற்றோரும் கூட வாங்க. பெற்றோர் வந்தாலும் கூட இருக்கலாம், தாத்தா பாட்டி வந்தாலும் கூட இருக்கலாம்.
சொல்லலாம், கேட்க மாட்டாங்க. அப்படியா?
அகிலா 7ஆம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, கோனேரி குப்பம்.
பாக்கெட் வாங்கிட்டீங்களா?
அகிலாவோட அவங்க பெற்றோரும் கூட வாங்க.
டிஃபன் பாக்கெட்டு.
நேரம் அதில் வீட்டுக்கு போய்
சரி சரி சரி, ரைட் வாங்க.
நேரம் இருக்கு. என்ன சொல்கிறீங்க? நேரம் இருக்கு.
போகலாம் போகலாம், 7:30 தானே. கொஞ்சம் சீக்கிரம்லாம் முடிச்சிடுறாங்க, சீக்கிரம் முடிச்சிடுறாரு எல்லாம். பார்ப்போம் வாங்க. ஃபோனில் பேச, ஃப்ரீயாக இருக்கும்போது பேசுங்க. நீங்கள் சமையல் அறையில் இருக்கீங்கன்னு பேசுறதில்ல.
அவர் பாருங்க.
50 50 ரூபா தருவார்.
ஆமாம்.
ஆசிரியர் தமிழ் மகிழனுக்கு பாராட்டு. தமிழ் மகிழன். அடுத்து தமிழ் மகிழன் கொஞ்சம் வாங்க, பிள்ளைங்களுக்கு பரிசு கொடுக்குறாங்க, வாங்கிக்கோங்க. அடுத்து நன்றி நவிழல் பேரவையின் புரவலர், தமிழ் இலக்கிய மன்றத்தினுடைய தலைவர், என்னுடைய மாணவர் கோவி பழனி அவர்.
அன்பிற்குரிய சான்றோர் பெருமக்களே, வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு அருமையான நிகழ்வை இப்பொழுது நடத்தியிருக்கிறார்கள். பேரவைத் தலைவராக இருந்து கொண்டு ஒரு ஒழுக்க கட்டுப்பாட்டோடு இந்த கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது ஐயா புலவர் ஐயா பாண்டியன் அவர்கள். உண்மையிலேயே மற்ற கூட்டங்களை காட்டிலும் இந்த கூட்டமானது, இந்த பேரவையினுடைய கூட்டமானது மிகச்சிறந்ததாக கருதப்படுகிறது. காரணம், இங்கே யாரும் கூட்டம் நடக்கின்ற பொழுது எந்த விதமான சலசலப்பும் இங்கே இருந்தது கிடையாது. யாருமே செல்போனை பயன்படுத்துனதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான கூட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்ற ஐயா பேரவைத் தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா புலவர் பாண்டியன் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதற்கு அடுத்ததாக ஒரு குறள் விளக்கம் புலவர் தா. வேலு அவர்கள் மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தர நாகுல நீரபர என்று இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்லுவார். ஆகுல நீரபரன்னு ஏன் சொன்னார் திருவள்ளுவர்னு சொல்லிட்டு சொல்லுவார்னு நினைச்சோம். ஆனால் அவர் உள்ளேயே வாய்மையை எனப்படுவது யாதனில் யாதென்றும் அப்படி போயிட்டார். எப்பொருள் யார் யாரை கேட்பேனோ அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்த ஒரு குறளுக்கு ஒரு மிக சரியான விதத்தில் ஒரு தெளிவுரையை வழங்கிய அவர்களுக்கு இந்த நேரத்திலே நம்முடைய பேரவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு அடுத்ததாக கோனேரி குப்பத்திலே இருந்து, ரொம்ப தூரம் நினைக்கிறேன் கோனேரி குப்பம், இங்கேருந்து திண்டிவனத்துக்கு பக்கத்தில் இருக்குது அந்த கோனேரி குப்பம் தானே. அது ஒரு பெரிய விஷயம். அதுவும் அங்கே இருந்து குறைஞ்சது ஒரு 100 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து இங்கே மாணவர்களை அழைத்து வந்து அவர்களுடைய ஆற்றலை இங்கே வெளிப்படுத்திய விதம் உண்மையிலேயே பாராட்டக்கூடியது. வருகை தந்த மாணவர்கள் நம்ம ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி நடுநிலை பள்ளி, அது ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில இருந்து கோனேரி குப்பத்திலிருந்து வருகை தந்த க சுமித்ரா அவர்களுக்கும், ரா சுஸ்மிதா அவர்களுக்கும், ஜே தியா அவர்களுக்கும், ஆ அகிலா அவர்களுக்கும், அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் இந்த கூட்டத்தை இந்த திருக்குறள் இந்த மாணவ செல்வங்களை எல்லாம் நெறிப்படுத்திய மதிப்புக்குரிய தமிழ் மன்னர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே பேரவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு அடுத்ததாக இங்கே நான் அம்மா வந்து திருக்குறள் காட்டும் சமுதாயம்னு ஒரு அருமையான ஒரு தலைப்பில் திருவள்ளுவர் காட்டும் சமுதாயம்ன்றது நான் கூட நிறைய அம்மா வந்து எப்படி எடுத்துட்டு போவாங்களோ அப்படின்னு நினச்சேன். எதையுமே விடலை. வாய்மையிலிருந்து ஆரம்பித்து பொய் சொல்லக்கூடாது, பொய்மையும் வாய்மை எடுத்து குறைதீர்ந்த நன்மை பயக்கும் இருந்து ஆரம்பித்து அந்த சைடில் உள்தோப்பில் வந்து நியூட்டன் வந்து கீழே விழுது.
ஆமாம் ஆமாம், சீக்கிரம் சீக்கிரம்.
அந்த ஆப்பிள் கீழே விழும்போது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பெறும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இன்னும் கூட இன்னும் ஒரு வார்த்தை, எப்பொருள் எத்தனை தாயினும் கேடில்லை அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லுவாங்களே. அப்படி எல்லாவற்றையும் அடக்கி இந்த மாணவர்களுக்காக பேசியது. அதுவும் திருக்குறள் அந்த மதம், பெரியார் சொன்னது பாருங்க, மதம் உன்னுடைய மதம் என்று என்னன்னு கேட்டா திருக்குறள் மதம்னு சொல்லுங்க, இல்ல குறள் நெறின்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எங்கே சென்றாலும் தன்னுடைய இந்த தமிழருடைய பண்பாட்டை மிகச் சரியாக சொல்லுகின்ற பாங்கு அம்மா சே மதிவதனி அவர்களுக்கு மட்டும்தான். நீங்கள் எந்த உரையை வேணாலும் கேளுங்க, அதிலையும் என்ன இந்த தமிழர்களுக்கு உழைக்க வேண்டும், என்ன சொல்லணும், இந்த தமிழர்கள் எதை தாங்கி செல்ல வேண்டும். இன்னைக்கு நான் ஒரு முக்கால் மணி நேரம் பேசுறேன்னா இந்த உரை அவர்கள் மனதிலே பதிந்து செல்லுகின்ற பொழுது அவர்களுடைய பேச்சு மனசில் அப்படியே நின்றுகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட உரை நிகழ்த்திய அம்மா மதிவதனி அம்மா அவர்களுக்கு இந்த பேரவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு அடுத்ததாக நம்ம நிறைய சொல்லலாம். அதற்கு அடுத்ததாக ஐயா வள்ளல் ராமலிங்கம் அவர்கள் இருக்கிறார்கள். இங்கே எங்களுக்கெல்லாம் ஆசானாக இருந்து கொண்டிருக்கின்ற சார் அல்போன் சார் இருக்கிறாரு. அவர்கள் எல்லாம் இங்கே வருகை தந்து மிகச்சிறந்த நிலையிலே இந்த கூட்டத்தை நடத்தி தந்தார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே பேரவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எப்பொழுதுமே ஐயா இளங்கோவன் அவர்கள் அவர்களுடைய கனவுகளை மெய்ப்பித்துக் கொண்டிருப்பவர் தான் நம்முடைய புரவலர் அவர்கள், அதாவது பொருளாளர் அவர்கள், தலைவர் அவர்கள் எல்லோருமே ஆக்கப்பூர்வமாக இருந்து கொண்டு இந்த மண்டபத்தை அளித்தவருக்கு அருமையாக சொல்லிட்டாரு ஐயா, இந்த இடத்தை கொடுத்த வரலாறு இல்லைன்னு சொல்லி அவர்கள் வென்றதையெல்லாம் கூறி எப்பயுமே வந்து நம்ம என்னன்றி கொன்றார்க்கும் உயிர்ந்தான் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு என்பது போல நாங்கள் செய் நன்றியை மறப்பதே கிடையாது என்பதை மிக ஆணித்தரமாக எடுத்து கூறி அவர்களுக்கெல்லாம் நன்றியை கூறினார்கள். அவர்களுக்கும் ஏன்னா இடம் கொடுக்கறதுன்றது யாருமே, நாங்கள் எல்லாம் அரசு பள்ளியில் எங்களை வந்து கேட்பாங்க, அரசு பள்ளியில் தலைமை ஆசிரியர் இருக்கும் பொழுது நாங்கள் கூட்டம் நடத்திக்கிறோம், எங்களுக்கு இடம் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. நாங்கள் சொல்லுவோம், எங்களுக்கு அந்த பவர் கிடையாதுங்க, நீங்கள் சிஓ கிட்ட போங்க, டேரக்டர் கிட்ட போங்க அப்படின்னு.
அப்படியெல்லாம் இல்லாமல் கொடுக்குறேன், தமிழ் தானே வளர்க்க போறீங்க நீங்கள், இடத்த கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த இடத்தையும் அளித்து உணவையும் அளித்து இந்த பேரவை தொடர்ந்து இந்த வேற தமிழ்நாட்டில் எந்த பேரவையிலையும் இவ்வளோ உறுப்பினர்கள் கிடையாது, புரவலர்கள் கிடையாது, வளர்கள் கிடையாது. இந்த ஒரு அமைப்பு தான், வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. தமிழ்நாட்டில் நீங்கள் எடுத்து பாருங்க. ஆக அப்படிப்பட்ட மிகச்சிறந்த இந்த நிகழ்விற்கு இந்த பேரவையினுடைய கூட்டத்திற்கு வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் நான் நிறைய பேரை சொல்லலாம். ஐயா வந்து நேரம் ரொம்ப முக்கியமாக கருதுறவர், அந்த சரியாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவர். அதனால் ஐயா அவர்களுக்கும் எனக்கு வாய்ப்பளித்திருக்கிறார்கள். நான் வந்து அம்மா வருகை தராங்க அப்படின்னு வரும்போது அவர்களுடைய பேச்சை கேட்பதற்காக எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடுற ஆள் நான். நான் பல கூட்டங்களுக்கு அவருடைய கூட்டங்களுக்கெல்லாம் போய் பின்னாடி உட்கார்ந்து கேட்டுட்டு வர ஆள் நான். இருந்தாலும் இன்னைக்கு நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அனைவருக்கும் எனக்கு வாய்ப்பளித்த இந்த பேரவைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.